இங்க பாரு மச்சி, அந்த பொம்மை என் கப்பு எத்தனை வர நிக்கிறான். அது எத்தனை போய் வீட்டுல கூடு, ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. அப்படியே காசு கறந்துரு.
எங்க அப்பா டைனோசர் முக்க ரொம்ப உஷாரு மச்சி, கண்டுபிடிச்சிருவானே.
கப்பு எத்தனை போறிய, அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க? அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
ஏதோ சொல்ற, ஆனா ஒர்க் அவுட் ஆமான்னு தான் தெரியல.
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், நீ வேணா பாரு. 500 ரூபாய் கொடுப்பாங்க.
50 பைசா கொடுக்குறதுக்கெல்லாம் பாரு, 500 ரூபாய்க்கு போட்டான்.
டேய் மச்சி, கப்பு எடுத்துன்னு வந்துட்டேன்டா.
கப்ப வந்துச்சுடா.
என்னடா கருப்பு கலர்ல இருக்குதா?
டேய், அதர பைசு பழுகுது. இது எந்த காலத்துலடா குத்துது?
எங்க தாத்தா மூட்டை தூக்குற போட்டியில வாங்கிட்டு.
மூட்டை தூக்குற போட்டிலையா? சரி, இத புடி மச்சி.
இப்ப இது எத்தனை போயிட்டு ஓட்டப்பந்தயத்துல ஜெயிச்சேன்னு சொல்லலாம், அதானே நம்புவாங்களா?
உங்க அம்மா எல்லாம் அசால்ட்டா நம்பிட்டேன்டா, எத்துட்டு போடா.
என்ன நம்பிடுமோ?
ஏய், ஸ்கூல் போகாம எங்கடா பண்றீங்க?
ஸ்கூல் லீவ் விட்டாங்கண்ணா.
ஸ்கூல் லீவ் விட்டாங்களா? யாருகிட்ட போய் சொல்றீங்க? எங்க பொறுக்கிறதுக்கு போறீங்க?
நிறையா பொறுக்கிறதுக்கு போறோமா?
அம்மா. டேய், என்னடா ஒரு பெரிய மனுஷனை அடிக்கிற?
நோ, ஏன்னா அவன் அச்சா ஒரு சின்ன பையனை கை நீட்டி அடிக்கிற, என்னண்ணா இதெல்லாம்?
டேய், நான் எப்படா அடிச்சேன்? இவன் தானே என்ன அடிச்சான்.